செவ்வாய்க்கிழமை என்றாலே முருகனுக்குரிய நாள். செவ்வாய்க்கிழமை என்றால் கடன் சுமையை தீர்ப்பதற்கு உகந்த நாள். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் கடனை திருப்பி கொடுத்தால் நம்முடைய கடன் விரைவாக அடையும் என்பது நம்பிக்கை. இந்த நேரத்தை நாம தவற விடாம முருகனை நினைச்சு வீட்டிலேயே எளிமையாக செய்யக்கூடிய கடன் தீர்க்கும் வழிபாடு என்ன, முருகனை நினைச்சு சொல்ல வேண்டிய மந்திரம் என்னன்றதை இப்போ பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமையான இன்று இரவு 8:10 மணிக்கு மேலே பூஜை அறையில் முருகர் திருவுருவப் படத்திற்கு முன்னே ஒரு நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு ஒரு வெத்தலையில் உங்களுடைய கடன் சுமையை அடையணும் அப்படின்னு எழுதி முருகன் படத்துக்கு முன்னால் பாதத்தில் கீழே வச்சிடுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா அரோகரா என்ற மந்திரத்தை சொல்லுங்க. அரோகரா மந்திரம் முருகனுக்கு உகந்த மந்திரம் என்பது நாம் எல்லோருக்குமே தெரியும். இன்று இரவு அமாவாசை திதி பிறந்ததும் செவ்வாய் ஹோரையில் அரோகரா நாமத்தை சொல்றவங்களுக்கு அமோக வெற்றி தாங்க. இன்று இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள் செவ்வாய் ஹோரை இருக்கு. அமாவாசை திதி இன்று இரவு 8:10 மணிக்கு பிறக்கிறதுனால நீங்கள் 8:15க்கு மேலே 9 மணிக்குள்ளே இதை வேண்டுதலை உங்கள் வீட்டு பூஜையில் செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் செவ்வாய் ஹோரையில் முடிஞ்சால் உங்களுடைய கடனிலிருந்து ஒரு தொகை திருப்பியும் கொடுக்கலாம். இந்த செவ்வாய் ஹோரையில் வாங்கி கடனை அடைச்சா கடன் பிரச்சனையும் சீக்கிரமாக தீரும்.